ஓஹோ ஹோ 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 ஹோ. To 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 to. ஓ ஹோ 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 ஹோ. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா உள்ளந்தான் சிறியதப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா உள்ளந்தான் சிறியதப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம். அடுப்பெரிக்கும் பெண்களெல்லாம் அழகழகாய் படிக்குதப்பா, அச்சடிச்ச காகிதத்தை அடுக்கடுக்காய் சுமக்குதப்பா. அடுப்பெரிக்கும் பெண்களெல்லாம் அழகழகாய் படிக்குதப்பா, அச்சடிச்ச காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா. ஏட்டினிலே படிக்குதப்பா எடுத்து சொன்னா புரியலப்பா. ஏட்டினிலே படிக்குதப்பா எடுத்து சொன்னா புரியலப்பா. நாட்டுக்கு தான் ராணியப்பா வீட்டுக்கு அவ மனைவியப்பா. நாட்டுக்கு தான் ராணியப்பா வீட்டுக்கு அவ மனைவியப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா உள்ளந்தான் சிறியதப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம். பட்டி காட்டு காதலப்பா பாதியிலே பறக்குதப்பா. பட்டி காட்டு காதலுக்கு கெட்டியான உருவமப்பா. பட்டணத்து காதலப்பா பாதியிலே பறக்குதப்பா. பட்டி காட்டு காதலுக்கு கெட்டியான உருவமப்பா. காசு பணம் சேருதப்பா காரு வண்டி பறக்குதப்பா. காசு பணம் சேருதப்பா காரு வண்டி பறக்குதப்பா. சேத்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குதப்பா. சேத்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குதப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா உள்ளந்தான் சிறியதப்பா. பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம்.